Today headlines. தொடரும் காசா போர், சர்வதேச ஊடகத்துக்கு தடை விதித்த இஸ்ரேல். ஆஸ்திரேலியாவில் பொதுமக்களை கத்தியால் குத்திய சிறுவனை சுட்டுக் கொன்ற போலீஸ். உக்ரைனின் கார்கில் நகரம் மீது ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதல். காசா போர் நிறுத்த ஒப்பந்த முன்மொழிவு அதிரடியாக நிராகரித்த பெஞ்சமின் நெத்தன்யாகு. செவிலியர் பணியாற்ற பிரித்தானியா செல்லவிருந்த பெண்ணுக்கு அரளிப்பூவினால் நேர்ந்த துயரம். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மகனை தரையில் அடித்த தந்தை, கொழும்பில் சம்பவம். சாதாரண தர பரீட்சை எழுதச் சென்ற மாணவன் பரிதாப மரணம். செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேல் பிரதமர் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் மற்றும் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. இருப்பினும் அந்த பேச்சுவார்த்தையில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படாததுடன் சமீபத்தில் கைரோவில் நடந்த பேச்சுவார்த்தை நேற்று நிறைவடைந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் தனது குழுவை அனுப்பவில்லை என தெரிவதுடன் இதனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பேச்சுவார்த்தை முடிந்தவுடன் ரஃபாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் நோக்கி உந்துகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். கெரம் ஷாலோம் எல்லையில் உள்ள இஸ்ரேல் வீரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இதில் மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் பதினோரு வீரர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் தரப்பில் ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தீவிரமாக இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளதோடு காசாவின் பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் படைகள் தற்போது தெற்கு பகுதியில் உள்ள கடைசி இலக்கான ரஃபா நகரை முற்றுகையிட்டுள்ளன. மேலும் அமெரிக்க அதிபர் மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் எச்சரிக்கை செய்த போதிலும் ரஃபாவில் இராணுவ தாக்குதலை நடத்துவதில் இஸ்ரேல் உறுதியாக இருக்கின்றது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் செவிலியராக பணியாற்ற பிரித்தானியா செல்ல தயாராக இருந்த இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கேரளாவின் ஹரிபாட் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய சூர்யா சுரேந்திரன் என்ற இளம்பெண் ஒருவரை உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பெண் அண்டை வீட்டாரிடம் விடைபெற சென்றுள்ளார். இதன்போது தொலைபேசி அழைப்பில் உரையாடியபடியே தன்னை அறியாமல் ஒரு அரளி இலை மற்றும் பூவை பிடுங்கி மென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கு செல்லும் வழியில் உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனையில் அரளிப்பூ மற்றும் இலையின் விஷமே அவரது மரணத்துக்கு காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் தொடரும் வரை இஸ்ரேலில் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவின் செயல்பாடுகளை முடக்க பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அமைச்சரவை இன்று முடிவு செய்துள்ளது. எனினும் கத்தார் தொலைக்காட்சி வலையமைப்பின் அல் ஜசீரா சேவை இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு தீங்கு விளைவித்த குற்றச்சாட்டை ஆபத்தான மற்றும் அபத்தமான பொய் என்று நிராகரித்துள்ளது. இது அதன் செய்தியாளர்களை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று குறிப்பிட்டுள்ள அல் ஜசீரா சட்ட நடவடிக்கையை தொடர உரிமை உள்ளது என்று கூறியுள்ளது. மேலும் கத்தார் அரசாங்கத்தால் நிதி அளிக்கப்படும் அல் ஜசீரா காசாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கையை விமர்சித்து வருகிறது. இந்த நிலையில் அல் ஜசீராவின் முடக்கலை ஆதரித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல் ஜசீரா இன்னும் நீதிமன்றத்தில் அதை தடுக்க முயற்சி செய்யலாம் என்று பரிந்துரைத்துள்ளார். இஸ்ரேலின் இந்த அறிவிப்பின்படி நாட்டில் அல் ஜசீராவின் அலுவலகங்களை மூடுவது, ஒளிபரப்பு உபகரணங்களை பறிமுதல் செய்வது, கேபிள் மற்றும் செயற்கைக்கோள் நிறுவனங்களிலிருந்து சேவையை துண்டிப்பது மற்றும் அதன் இணையதளங்களை முடக்குவது ஆகியவை அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் பெர்தென் புறநகர் பகுதியான வெல்லட்டனில் பதினாறு வயது சிறுவன் ஒருவன் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டதோடு பொதுமக்களை கத்தியால் குத்தி தாக்கியுள்ளான். இதை அறிந்ததும் போலீசார் குறித்த சம்பவ இடத்துக்கு சென்ற போது அந்த சிறுவன் கத்தியுடன் போலீசாரை நோக்கி வந்துள்ளான். இந்த நிலையில் சிறுவனை கத்தியை கீழே போடுமாறும் சரணடையும் படியும் போலீசார் தெரிவித்தனர். ஆனால் அதற்கு மறுத்த சிறுவன் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்த முயன்றதால் அவன் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். பின்னர் அவனை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த ஆளில்லா விமான தாக்குதலில் கார்கிவ் நகரில் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள கட்டிடங்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளன. இந்த நிலையில் உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து கடும் போராட்டத்துக்கு பின் தீயை அணைத்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக குற்ற வழக்கு ஒன்றை ரஷ்யா பதிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஏழு வயது சிறுவனை தரையில் அடித்து பலத்த காயப்படுத்திய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தனது ஏழு வயது சிறுவனை தனது கணவர் தரையில் அடித்து காயப்படுத்தியதாக பெண் ஒருவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் எனவும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்துவதாகவும் அவர் முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த ஏழு வயது சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனை அடுத்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சந்தேக நபரை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலாங்கொட மாரதென்ன பகுதியில் இந்த துயரச் சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஆரம்பமாகின. இந்த நிலையில் பரீட்சை எழுதச் சென்ற குறித்த மாணவன் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு திரும்பிய நிலையில் தவறி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த மாணவனின் பிரேத பரிசோதனை மாரதென்ன பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.